அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய இடு மருந்தை எடுக்கிறதுக்கு ஒரு வைத்தியம் சொல்லித்தரோம். அதாவது பழங்காலத்திலிருந்தே இந்த இடுமருந்து வைக்கிற பழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் இடுமருந்து வைப்பாங்க. இடுமருந்து அப்படிங்கிறது சில தீய மூலிகைகள் இல்லை தீய பொருட்கள், இதை வச்சு செஞ்சு கொடுக்கறது, சாப்பாட்டில் கலந்து கொடுக்கறது. இது என்ன ஆயிரும் அப்படின்னா வயிற்றுல தங்கிரும். இதில் வயிற்றுல தங்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால், கருப்பு வெற்றிலை சாறு வந்து அவங்களுடைய உள்ளங்கையில் விட்டால் கொஞ்சம் நேரத்துக்குள்ள அது கருப்பாக மாறி கெட்டியாக மாறிடும். அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா சுத்தமான சந்தனம், சுத்தமான சந்தனத்தை நம்மளே அரைச்சு வயிற்றுல பூசி வச்சோம் அப்படின்னா எங்கே இடுமருந்து இருக்கோ அந்த இடம் காயாது. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கலாம். சாதாரணமாகவே அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும், வயிற்றுல தொந்தரவு வந்துட்டே இருக்கும், உடம்புலையும் தொந்தரவு வந்துட்டு இருக்கும். அப்போ இதுக்கு வந்து ஒரு அற்புதமான வைத்தியம் ஒன்று சொல்லி கொடுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு ரோகிணி அப்படின்னு கேளுங்க, நாட்டு மருந்துகளில் தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் ஜடாமாஞ்சில் வேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்குது. அதையும் வாங்கிட்டு வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடுகு ரோகிணி அப்படிங்கிறது ஒரு ஐம்பது கிராம் எடுத்தீங்க அப்படின்னா, ஜடாமாஞ்சில் வேர் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு கிராம். இந்த அளவுல கலந்து வச்சுக்கோங்க. பொடி பண்ணினதை நீங்க ஒன்றா கலந்து ஒரு பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி வச்சுங்க, காற்று போகாம. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில சாயந்தரம் ரெண்டு நேரம் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இன்னும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் குடிக்க ஆரம்பிங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் நம்ம குடிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ எப்படி குடிக்கணும் அப்படின்னா, தேங்காய் பால் ஒரு இரநூறு மில்லி தேங்காய் பால் எடுத்து இந்த பொடி வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவு, அஞ்சு கிராம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு கிராம் அளவு எடுத்து இது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாலில் கலந்து குடிச்சிடணும், வெறும் வயிற்றுல குடிக்கணும். இது போல காலையில சாயந்தரம் ரெண்டு நேரம் மூன்று நாட்கள் ஆறு வேளை குடிச்சா போதும், அதுக்கு மேல வேண்டாம். குடிச்சிட்டு வந்தாலே கண்டிப்பாக வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த இடுமருந்தானது பேதி வழியாக வெளியேறிடும். இப்போ இந்த மருந்து சாப்பிடும்போது நம்ம கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும். பத்தியம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உப்பை குறைச்சிக்கணும், காரம் சாப்பிடக்கூடாது. மோர் சாதம் தயிர் சாதம்லாம் சாப்பிட்டுக்கலாம், பரவாயில்ல. பருப்பு சாதம் ஏதோ சாப்பிட்டோம்னா புளி, நல்லெண்ணெய், கடுகு உபயோகப்படுத்தாம சாப்பிடணும். அசைவம் சுத்தமாக சாப்பிடக்கூடாது. இது வந்து மூணு நாள் மருந்து சாப்பிடும் போதும் அதுக்கப்புறம் மறுபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, மருந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மூணு நாளும் கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த நஞ்சானது, அதாவது இடுமருந்தானது வெளியேறிடும். சரியா? மிகவும் அற்புதமான முறை, செய்து பாருங்க, பலன் பெறுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.